தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னிடம் முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காக ஓடோடி வந்திருக்கிறேன். இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் கட்டாயமாக உனக்கு மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. அதனால் இந்த பிரச்சனை எப்படி முடியும், எந்த விஷயத்தில் முடியும் என்று நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? அதனால் தான் கனப்பொழுதில் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து நீ கேட்கக்கூடிய வேண்டுதலை நடத்தி கொடுத்து ஒவ்வொரு நேரமும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பம், துயரம், செய்வனைகள் அனைத்தையும் விரட்டி விரட்டி அடிக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் இந்த நேரத்தில் வந்திருக்கிறேன். அதனால் நீ செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை இந்த பதிவின் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நீ தெரிந்து கொண்டு விட்டால் நிச்சயமாக இப்பொழுது நீ வேண்டிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா, அந்த வேண்டுதல் 12 நாட்களில் நடத்தி கொடுப்பேன். அதற்காக நீ என்ன செய்ய வேண்டும்? இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை நீ கடைபிடித்தால் போதுமானது. அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் விலக்கி அனைத்து வேண்டுதலையும் நடத்தி கொடுக்கும். என்ன என் தங்கப்பிள்ளையே, கேட்பதற்கு தயாராகி விட்டாயா? ஆனால் ஒரு நிபந்தனை என்னவென்று சொல்லட்டுமா? வாழ்க்கையில் கண்ணீர் வடிக்காமல் செய்யக்கூடிய எந்த விஷயமும் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். கவலை கொண்டே கண்ணீர் வடித்து கொண்டே ஒரு காரியத்தை நீ செய்தால் மனதளவிலும் உடல் அளவிலும் பயந்து விட்டாய், சோர்வடைந்து விட்டாய். அதனால் அதில் நீ தோல்வி ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் என் தங்க பிள்ளையே, ஒரு விஷயத்தை நீ செய்யும் பொழுது கண்ணீர் வடிக்காமல் மனம் பதற வைக்காமல் ஒரு சில விஷயத்தை செய்ய வேண்டும். அதே போல்தான் இந்த பதிவினை கேட்கும் பொழுது கண்ணீர் வடிக்காமல் மனதையும் ஒருநிலைப்படுத்தி இந்த பதிவினை கேள். ஒவ்வொரு நாட்களும் உன்னை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள் சில உறவுகள். ஒவ்வொரு விஷயத்திலும் ஆழமாக யோசித்து யோசித்து அழுது கொண்டிருக்கிறாய். இதனால் என் வாழ்க்கையில் எப்பொழுதுதான் நல்ல வழி பிறப்படி யோசித்து யோசித்து கண்ணீர் வடிப்பதனால் நல்ல வழி பிறந்து விடுமா என்ன? நிச்சயமாக கிடையாது என் தங்க பிள்ளையே. மாற்றங்கள் வாழ்க்கையில் வர வேண்டும் என்றால் ஏமாற்றக்கூடிய மனிதர்கள் உன்னை விட்டு விலக வேண்டும். ஆனால் அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு சில விஷயத்தை ஒவ்வொரு நாட்களுமே யோசித்து யோசித்து நினைத்து நினைத்து அழுது கொண்டிருக்கிறாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, ஒரு சில விஷயம் உன்னை விட்டு விலகினால் நிச்சயமாக அது உனதாக இருந்தால் கட்டாயமாக கொடுப்பேன். ஆனால் ஒரு சில நேரங்களில் ஏமாற்றக்கூடிய விஷயங்களும் துரோகம் செய்யக்கூடிய விஷயங்களும் கெடுதல் செய்யக்கூடிய விஷயங்களும் ஒவ்வொரு நாட்களுமே உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால் என் தங்க பிள்ளையானது செய்யக்கூடிய காரியங்கள் செய்ய முடியவில்லை. உன்னை ஏளனமாக பேசுகிறார்கள். இது எல்லாம் செய்துவிட முடியுமா? இது எல்லாம் நீ செய்வாயா? அப்படி என்று ஏளனமாக பேசும் பொழுது உன்னுடைய கடுமையான முயற்சியும் கடுமையான பயிற்சியும் உன் வாழ்க்கையில் தோல்வியை சந்தித்து விடுமோ என்ற பயம்தான் உன் வாழ்க்கையில் தோல்வியை சந்திக்க நேரிடுகிறது. ஆனால் இந்த வரம் தரும் வாராகி தாயின் மீது நம்பிக்கை கொண்டு என் தாய் அனைத்தையும் செய்து கொடுக்க போகிறார்கள், என் தாய் வெற்றியில் நிச்சயமாக எனக்கு வாங்கி கொடுக்க போகிறார்கள், என் தாயின் மீது எனக்கு நம்பிக்கை கொண்டு ஒரு சில விஷயத்தை நான் செய்ய போகிறேன் என்று நம்பிக்கையோடு தைரியமோடு மற்றவர்கள் பேச்சை கேட்காமல் என்னுடைய பேச்சை கேட்டு நீ சில காரியங்களை செய்தால் வெற்றி கட்டாயமாக கிடைக்கும். ஆனால் ஒரு சில மனிதர்கள் உன்னை எப்படியாவது வீழ்த்திவிடலாம், எப்படியாவது செய்வினைகளை செய்து உன்னை நிச்சயமாக வீழ்த்திவிட வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அதற்கெல்லாம் அசராதே என் தங்கப்பிள்ளையே. இதற்கெல்லாம் அசந்து விட்டால் வாழ்க்கையில் எவ்வளவோ நீ சிந்திக்க வேண்டியிருக்கிறது, வாழ்க்கையில் எவ்வளவோ வெற்றி பெற வேண்டியிருக்கிறது, வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவோ நீங்கள் பயிற்சிகள் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விஷயமும் என் தங்கப்பிள்ளை மாற்றத்தை கொடுக்க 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 மகிழ்ச்சிகள் அள்ளி அள்ளி இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் கொடுக்க போகிறேன். ஆனால் மற்றவர்கள் இதை சொல்லிவிட்டார்கள், மற்றவர்கள் இதை பேசிவிட்டார்கள் என்று வாழ்க்கையில் அதிகமாக நொந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நேரமும் இனிமேல் உனக்கு வெற்றி காலம்தான். ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு தோல்வியை நீ பல நாட்களாக சந்தித்து சந்தித்து நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், எதிரி யார், துரோகி யார் என்று என் தங்கப்பிள்ளைக்கு அனைத்தையும் இந்த வரம் தரும் வாராகி தாய் தான் புரிய வைத்தேன், தெரிய வைத்தேன். கட்டாயமாக சொல் என் தங்கப்பிள்ளையே, இந்த கஷ்ட காலத்தில் நல்லது எது கெட்டது எது என்று எத்தனை பேருக்கு நான் புரிய வைத்தேன். அப்படி புரிய வைத்தேன் என்றால், ஆம் தாயே, வரம் தரும் வாராகி தாயே, எனக்கு நீங்கள் இந்த கஷ்ட காலத்தில் நல்ல விஷயங்களை புரிய வைத்தீர்கள், கெட்ட விஷயத்தை விளக்கினீர்கள் என்று எனக்காக குறு மெசேஜை அனுப்பி வைக்க வேண்டும். புரிகிறதா என் தங்கப்பிள்ளையே? ஏனென்றால் ஒவ்வொரு தங்கப்பிள்ளைகளுக்கும் நான் அருள்வாக்கு கொடுக்கும் பொழுது அன்னையாக மாறி என்னுடைய தங்கப்பிள்ளையை யாருமே ஏமாற்றிவிடக்கூடாது. தைரியம் இல்லை என்று எவருமே சொல்லிவிடக்கூடாது. தைரியத்திற்கு தைரியமும் தாய் பாசத்திற்கு தாய் பாசமும் ஒவ்வொரு விஷயத்திலும் வெற்றியை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் நீ என்ன எனக்காக கடமைப்பட்டிருக்கிறாய் என்று நான் இப்பொழுது சொல்லட்டுமா? இதை நீ செய்துவிட்டாலே போதும், இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் இன்னும் அள்ளி அள்ளி வரங்களை அதிகமாகவே கொடுப்பேன். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் என்னவென்று கேட்கிறாயா என் தங்க பிள்ளையே? இந்த வரம் தரும் வாராகி தாயை ஒரு முறை பார்க்கவா. அப்படி நீ பார்க்கும் வருகையில் இந்த தாய் உள்ளத்தோடு நீ குமுறி கொண்டிருக்கிறாய் அல்லவா, அந்த குமுறலுக்குண்டான விஷயத்திற்கு தீர்வு கொடுத்து விடுவேன். ஒரு சில செய்வினையால் என் தங்கப்பிள்ளை மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதிப்பால் என் தங்கப்பிள்ளை மீள முடியா துயரத்தில் அகப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் இந்த பாதிப்பானது என் தங்கப்பிள்ளைக்கு அதிகமான கஷ்டங்களை கொடுத்து கொடுத்து கண்ணீர் என்ற மன வேதனையில் இருக்கிறது. அதுவும் நீ வாழ்க்கையில் உயரக்கூடாது, உன் உறவோடு சேரக்கூடாது, உன்னுடைய வாழ்க்கை கெடுத்து மற்றவர்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக்க வேண்டும் என்றே ஒரு சில உறவுகள் பணத்திற்காகவும் சில செல்வத்திற்காகவும் சொத்துக்களுக்காகவும் செய்வினைகளை செய்து உன் வாழ்க்கையை விரக்தியாக்க வேண்டும் என்று கங்கணங்கள் கட்டி கொண்டிருக்கிறார்கள். என் தங்கப்பிள்ளை, இது தெரியாமல் எது எடுத்தாலும் ஏன் பிரச்சனையாக இருக்கிறது, எது எடுத்தாலும் ஏன் கஷ்டமாக இருக்கிறது, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாமல் இருக்கிறதே, ஒவ்வொரு நேரமும் துன்பப்பட்டு கொண்டே இருக்கிறேனே, இந்த துன்பத்தில் இருந்து விடுதலையே கிடைக்காதா, ஒவ்வொரு விஷயத்திலுமே ஆழமாக யோசித்து யோசித்து அழுகிறேனே தவிர என்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு என்றுதான் கிடைக்கும் என்று எனக்கு தெரியவில்லையே, புரியவில்லையே, தாயே எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்களே, எங்கு இருக்கிறீர்கள் என்று என் தங்கப்பிள்ளை அழுது கொண்டே கூக்குரல் கொண்டு கொண்டிருக்கிறது. அதனால்தான் உன்னுடைய விஷயத்தில் செய்வினை எதுவாக இருந்தாலும் அந்த செய்வினையில் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்கு இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் தயாராக இருக்கிறேன், உறுதியாக இருக்கிறேன். உனக்கு உதவி செய்ய ஒவ்வொரு விஷயத்திலும் நான் நிச்சயமாக உனக்காக வரப்போகிறேன். அதனால் என் தங்க பிள்ளையே, மாற்றத்தை கொடுக்கவும் மகிழ்ச்சிகளை கொடுக்கவும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் தயாராகிவிட்டேன். மகிழ்ச்சிகள் வர வேண்டும் என்றால் தைரியம் வர வேண்டும். தைரியம் வர வேண்டும் என்றால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னிடம் வர வேண்டும். உன்னிடம் நான் வர வேண்டும் என்றால் முதலில் இந்த வரம் தரும் வாராகி தாயை தேடி நீ வர வேண்டும். நான் எங்கிருக்கிறேன்? செங்கல்பட்டு வையாவூரில் வரம் தரும் வாராகியாக மகாலட்சுமி சொரூபமாக அன்னை காத்து கொண்டிருக்கிறேன். என் தங்கப்பிள்ளை வரும், என்னை கூட்டி செல்லும் என்று. தங்கப்பிள்ளையே, எண்ணி 12 நாட்களில் உன் வேண்டுதலை இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நடத்தி கொடுத்து விடுவேன். ஆனால் நீ என்ன செய்ய வேண்டும்? இந்த தாயை தேடி ஒரே ஒரு முறை ஓடோடி வர வேண்டும். அப்படி நீ வந்து விட்டால் உன்னோடு நான் வந்து இந்த நாணயத்தை 12 நாட்கள் நீ வழிபாடு செய்தால் நிச்சயமாக ஒவ்வொரு நாட்களுமே உனக்கு வெற்றிதான். செய்வினையில் இருந்து விடுபட்டு விடுவாய், பல பிரச்சனையில் இருந்து விடுபட்டு விடுவாய். உன் உறவை நான் திருத்தி கொடுத்து விடுவேன். உன்னுடைய உறவு உனக்கு அடங்காமல் திரிந்து கொண்டிருந்தால் பழைய பாசம் எப்படி இருந்ததோ உன் உறவு அப்படியே மாத்தி கொடுத்து விடுவேன். ஆனால் நீ என்ன செய்ய வேண்டும்? இந்த தாயை தேடி ஒரே முறை வந்து பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு பச்சை நிற துணியில் 1 ரூபாய் நாணயத்தை முடிபோட்டு கொண்டு இந்த தாயை தேடி ஒரே ஒரு முறை செங்கல்பட்டு வையாவூருக்கு நான் அமர்ந்திருக்கக்கூடிய என் இல்லத்தை தேடி வர வேண்டும். அப்படி என் இல்லத்தை தேடி ஒரு முறை வந்து விட்டால் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நீ கேட்கக்கூடிய எந்த வரமாக கூட இருக்கட்டும் என் தங்கப்பிள்ளையே, அள்ளி அள்ளி கொடுக்க நான் என் கரங்களும் காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீ சில எதிரிகளையும் துரோகிகளையும் கெடுதல் செய்த மனிதர்களையும் நினைத்து நினைத்து அழுது கொண்டிருக்கிறாய். தங்கப்பிள்ளையே, இன்னும் காலதாமதம் ஏற்படுத்தாதே. கனப்பொழுதில் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து உனக்கு இழந்த வாழ்க்கை அனைத்தையும் மீட்டு கொடுக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் காத்து கொண்டிருக்கிறேன். ஓடோடி வா, உன் இல்லத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்து உனக்கு உதவி செய்ய இந்த தாய் காத்து கொண்டிருக்கிறேன். என்ன என் தங்கப்பிள்ளையே, என்னை தேடி வருவாயா? என்னை தேடி வருகிறாய் என்றால், உனக்கு இடம் தெரியவில்லை என்றால் இந்த தொலைபேசி இருக்கிறது. 2 எண்களை கொடுத்திருக்கிறேன். இந்த 2 எண்ணையும் தொடர்பு கொண்டு நான் எங்கிருக்கிறேன் என்று தெரிந்து கொண்டு என்னை தேடி வந்து நாணயத்தை வாங்கி எண்ணி 12 நாட்கள் வழிபாடு செய். நிச்சயமாக உனக்கு 12 நாட்களில் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வேண்டுதலை நடத்தி கொடுப்பேன். என்னை பார்க்க வரும் பொழுது பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு பல கஷ்டங்களை நினைத்து கொண்டு என் தாய் சரி செய்து கொடுக்க போகிறார்கள் என்று ஒரு ரூபா நாணயத்தில் முடி போட்டு என்னுடைய இந்த வரம் தரும் வாராகி ஆலயத்தில் சூலத்தில் கட்டிய பிறகு உன் கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், பண பிரச்சனையாக இருக்கட்டும், உறவு பிரச்சனையாக இருக்கட்டும், செய்வினை பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எண்ணி 12 நாட்களில் என் தங்கப்பிள்ளையின் கண்ணீருக்காக, நேர்மை குணத்திற்காக, நல்ல பண்பிற்காக, ஒவ்வொரு நேரமும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்து பல ஏமாற்றங்களை சந்தித்ததற்காக, இன்னமும் ஏமாற்றினாலும் மற்றவர்கள் பரவாயில்லை என்று இவ்வளவு கஷ்டத்திலும் இவ்வளவு மன வலிகளிலும் நேர்மையாக வாழ வேண்டும், நீதி நிலைக்க வேண்டும், நமக்காக என் தாய் உதவி செய்வார் என்று நம்பிக்கையோடு நீ காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இந்த நம்பிக்கைக்காக உன்னுடைய வேண்டுதலை கட்டாயமாக உன்னை தேடி வந்து நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். என்ன என் தங்க பிள்ளையே, என் மீது நம்பிக்கை இல்லையா? என்னை தேடி ஒரு முறை ஓடிவா, நிச்சயமாக 12 நாட்களில் உன் வேண்டுதலை நடத்தி கொடுப்பேன். என் தங்க பிள்ளையே, மறந்து விடாதே. இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விடு.
இனிமே வந்து ஆன்லைன்ல காயினோ காயின் விளக்கோ அருள்வாக்கோ வந்து கிடையாது. ஏன்னா அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல. அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு, அருள்வாக்கா இருக்கட்டும், நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில 9 to 12, சாயந்தரம் மாலை வந்து 6 to 8 மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் 12 நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.